தானியேல் இதை படிக்கும்போது அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, எனக்காக தான் இது எழுதப்பட்டிருக்கிறது, ஆகவே நான் கர்த்தரை நோக்கி பார்ப்பேன், என் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, அவர் என்னை காப்பாற்றி என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், என்னை கனப்படுத்துவார். ஸோ அவனுக்கு எங்கே, தானியேலுக்கு எங்கே அவருக்கு தெரிஞ்சிருக்குதுன்னா, சோர்ஸ் யார்? கர்த்தர் தான் சோர்ஸு. இங்கேயும் அங்கேயும் ஓடி பிரயோஜனம் இல்லை. நீ இருக்க வேண்டிய இடம் உன் முழங்கால். நீ அங்கே இங்கே ஓடினா ஒன்றும் நடக்க போகுது. கர்த்தரை நோக்கி பார்த்து என் கண்கள் அவரையே நோக்கி இருக்குது. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. சங்கீதத்தில் படிச்சுக்கிறோம். அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
நீடித்த நாட்களால்
பார்த்தீங்களா? நீடித்த நாட்களால், ஷார்ட் லிவ்டில் அப்படின்னா no accident, no problem, no suicidal thoughts, no nothing. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி, அப்போ சாட்டிஸ்ஃபை பண்ணுவார்.
அவனை திருப்தியாக்கி
அப்போ என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆளாக தான் முடியும், அது தேவனாகிய கர்த்தர் தான்.
என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
அவனுக்கு காண்பிப்பேன். இன்றைக்கு நம்ம நிலைமை மோசமாக இருக்கலாம், நான் இப்போவுமே இப்படி இருக்காது. நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்த்து அவரோடு இருந்து உங்கள் பர்பஸை உணர்ந்து, உங்களுடைய நோக்கத்தை, அழைப்பின் நோக்கத்தை உணர்ந்து நீங்கள் அவரை நோக்கி பார்த்து அவரை பார்த்து ஓட தொடங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக everything will settle down. இன்றைக்கி ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்திடுறோம். கர்த்தர் இதில் உடன்படுறாரா இல்லையான்னு தெரில. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்து ஏன் கர்த்தர் என்னை கைவிட்டார்? அப்புறம் ஆண்டவருக்கே லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தையோ இல்லாட்டி ஒரு இதையோ கொண்டு போய் ஒரு காணிக்கை போட்டு தப்பிச்சிடலாம் நினைக்கிறோம். No, it's not going to work like that. God needs your faith. அவருக்கு உன்னுடைய விசுவாசம் தேவைப்படுது. என்னை நம்புறியா, வா உன்னை காப்பாற்றுறேன். அதான் போட்டிருக்குது. தேவஜன கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எப்படி இதெல்லாம் நடக்குது. It's easy written, everything is written very easily. But we can live easily also, but we don't live easily because we don't want to listen to the Lord God.
We take him lightly. நான் போயிட்டேன், கோயிலுக்கு போயிட்டேன், உட்காந்துட்டேன், ரெண்டு கை தட்டினேன், பாட்டு பாடினேன், பாஸ்டர் நல்லா நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. Sorry, that appreciation should not come from your pastor, it should come from your God. இது நான் சொல்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். சில பேர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எழுதுகிறாங்க எனக்கு, உண்மையே சொல்கிறாப்பா, வெவ்வேறு தேசத்துலேருந்து எழுதுகிறாங்க, உண்மையே சொல்கிறீங்க, அது வரைக்கும் எங்களுக்கு நல்லது. சும்மா ஒன்றுமே தெரியாது. என்கிட்ட ஒரு ஆள் ஒருத்தன் ஊழியம் செய்ய வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டான், ஆனால் ஊழியம் செய்யணும். நான் ஊழியக்காரன் தெரியுமா? என்ன ஊழியன்னா என்னது? எல்லாருக்கும் வேலை செய்கிறது. எப்படி தான் ஊழியத்தை ட்விஸ்ட் பண்ணி இப்படியெல்லாம் நினச்சிட்டே இருக்கு. ஒருத்தனை உயர்த்தி ஒருத்தரை கர்த்தர் கொண்டு வச்சு அங்கே வைக்கிறாருன்னா அவனை கீழே தான் தூக்குவார். தானியேலை சின்ன வயசுலேருந்து தூக்கிட்டு வர்றாரு. அவரே அவனுக்கு தகப்பனாக இருந்து அவனை தூக்கி கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து பிரைம் மினிஸ்டர்ஷிப் வரைக்கும் உட்கார வச்சுட்டு போகிறாரு. நீ கவலைப்படாத, அவன் ஃபிசிக்கலி இது materially everything is well off, spiritually also is connected with Lord God. கம்ப்ளீட்டாக இருக்குது. அவங்ககிட்ட ரகசியமெல்லாம் சொல்கிறாரு. இன்னைக்கிட்ட நம்மகிட்ட என்ன ரகசியம் சொல்கிறாரு நம்மளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏனென்றால் இது கடைசி காலமாக இருக்குது, நம்ம அப்படி தான் பிஹேவ் பண்ணுவோம். அது ஒரு எக்ஸ்கியூஸ் கிடையாது. நமது நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேர் இருக்கும்படிக்கு இதை சொல்லுகிறேன். அப்போ யோசனை பண்ணுங்க. இந்த மூணு வசனத்துக்கும் இது அதுக்கு முந்தின வசனங்களும் சரி. அப்போ நான் என் தேவன் மீது நான் எவ்வளோ நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் எல்லாட்டிலிருந்தும் என்னை காப்பாற்றி கொண்டு வைப்பார். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் என்னை அழைத்ததை நோக்க ஒரு நாள் போடுங்க முழங்கால். ஃபாஸ்டிங் போடுறீங்களே, அதை வேஸ்டிங் ஆக்காதீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக உக்காந்து ஆண்டவரே நீ என்னை அழைத்ததற்கான நோக்கம் என்ன அப்படின்னு அவர் கேளுங்க. ஆவியானவர் விளக்கி சொல்வார், இதுதான்டா நான் உனக்கு வச்சிருக்க பர்பஸ் தான் திட்டங்கள். கிங் டேவிடும் 17 வயசுல தான் கூப்பிட்டார் ஆண்டவர். அந்த திட்டத்தை சொல்லிட்டார், நீ ராஜாவாக போறேன்னு அவனுக்கு தெரியும். ஆனால் உடனே ஓடு கேங்க சேர் சேர் சேர்னு இங்கே இங்கே நம்ம ஒன்று இதில் எல்லா சபைகள்லையும் பாருங்க, ஒன்று பாஸ்டர் ஆக்கிட்டான்னு சொல்லிட்டான்னா உடனே அவ்வளோதான், சேர் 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 கொடு, சேர் கொடு, நான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர். மைக்குக்கு நேராக ஓடுவாங்க. அதெல்லாம் விட்டுடுங்க, கற்றுக்கோங்க ஃபஸ்ட்டு என்னன்ட்டு.
ஒரு மேய்ப்பன் சொன்னால் ஒரு கஷ்டமான வேலையை செய்கிறான். அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து அவங்கள் அநேகர் போதகர்களாக இருப்பீர்களாக போட்டிருக்கு. இதெல்லாம் நினச்சி பார்த்தா பயமாக இருக்கணும் நம்மளுக்கு. பாஸ்டர்னு ஐயோப்பா, நான் எனக்கு ஒரு முறை போபாலில் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பாஸ்டர் என்னை கூப்பிட்டார். அப்போ கேட்டேன், நீ எதுக்கு பாஸ்டருக்கு படித்தேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் அந்த பிஏ தியாலஜி படித்தா நல்ல பொண்ணு கிடைக்கும்னு. நான் நினச்சேன், ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. இப்போ நான் பேசுகிறது அவங்களுக்கு தெரியாது, நான் தமிழில் பேசுகிறேன், அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும். இன்றைக்கி இதுக்காக நம்ம போய் பொண்ணுக்காக போய் தியாலஜி படிக்கிறது முட்டாள்தனம். நீ உனக்காக உன் முன்னேற்றத்துக்காக நீ படி, வேதத்தை வாசி, அதனால் வரும் நன்மைகளை எல்லாற்றையும் நான் பயன்படுத்துவேன். அவர் எனக்காக தான் இந்த வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார் என்று கண்டறிந்து படிங்க. முதல்ல அதை விசுவாசிங்க, உணருங்க. என்னுடைய பர்பஸ் என்னன்னு, என்னுடைய நீ அழைத்ததற்கான, இந்த பூமியில வைத்ததற்கான நோக்கம் என்ன. அப்போதான் இந்த கேள்வி வருது, who am I, நான் யார், நான் எங்கேருந்து வரேன், இங்கே நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், எங்கே போகிறேன். இந்த 4 கேள்வி வரும் உங்களுக்கு. வரணும். வரலன்னு சொன்னால் உங்களுக்கு சம்திங் ராங், உங்கள் வாழ்க்கையில் ஏமே இல்லை. இன்னொன்று போட்டிருக்கோம், ஏன் பண்ணாமல் சிலம்பம் பண்ண மாட்டேன்னு. I think 1 கொரிந்தியர் நினைக்கிறேன். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 26, 27.
ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன்.
நிச்சயமில்லாதவனாக ஓடேன். I should know my purpose, then one day I'll start running my race. இது பவுல் சொல்றது. I should know my purpose and I'll start running. அது தெரியாமல் ஓடினோம்னா என்ன ஆகும்னா இஷ்டத்துக்கு ஓடுவோம். படிங்க.
நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன்.
ஆகாயத்தை அடிக்கிறவனாக அப்படின்னா ஒன்றுமே அங்கே எதிரியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா சுற்று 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 கம்பி சுற்றுற மாதிரி சுற்றிட்டு இருக்குது. நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிறது. ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். அப்போ எனக்கு முன்னாலே என்னுடைய பர்பஸ் இருக்கணும். அப்போ அந்த அதுக்கு நோக்கி தான் நான் போவேன். ஆனால் ஒரு செட்டு இருக்குது. அந்த செட் எப்படின்னா ஆகாயத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்க சிலம்பம் பண்ணிகிட்ருப்பாங்க. அதாவது நான் அதர் வேர்ட்ஸ் இப்படி சொல்லலாம், கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன், ஸ்டம்ப் இல்லாமல் போலிங் போட்டுட்டு இருந்தீங்கன்னா, ஆர் ஃபுட்பால் மேட்ச் விளையாடுறவங்களுக்கு சொல்கிறேன், கோல் போஸ்ட் இல்லாமல் ஃபுட்பால் மேட்ச் விளையாடினா நான் டயர்டாகி விழுந்துருவீங்க கீழே. இதுதான் வாழ்க்கையில் பர்பஸ் இல்லாமல் ஓடுறது, நோக்கத்தை அறியாமல் ஓடுறது. சரி, 27.
மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
அப்போ இந்த சரீரத்துக்கும் என்னுடைய அழைப்புக்கும் சம்பந்தம் இருக்குது. அங்கே தானியலுக்கும் தானியேல் ஃபஸ்ட்டு சரீரத்தை அடக்கிறான். இந்த சரீரம் ஏதாவது பண்ணி விட்டுடுது. தானியேல் தான் சரீரம் இஷ்டப்பட்டு நடந்திருந்தாருன்னா என்ன ஆயிருக்குன்னா, ராஜாவின் போஜனத்தை எடுத்து அள்ளி வாயில விட்டுருப்பார் விதவிதமாக. ஆனால் தேவன் சொல்கிறாரு, அதை செய்தால் உன் உடலுக்கு தீட்டு, அது உன் தேவனுடைய ஆலயம், அதை செய்யாதன்னு சொல்கிறாரு. நம்ம செய்வோம். அது என்ன பண்ணுவான்னு நினச்சா வாயில் வச்சுட்டு சிகரெட் விடுவானுங்க பாருங்க, புகை புகை அப்படி சுற்றி சுற்றிட்டு போகுமா. அது ஒரு I don't know. சாவை நோக்கி போகும்போது சுற்றி சுற்றி போனா என்ன, நேராக போனா என்ன? உன் சரீரத்தை அடக்கு, அதுக்காக உபவாசம் போடு. சும்மா புலம்பிட்டு மாரடிச்சுக்கிட்டு இருக்காத. Don't waste your time. Now let us be back to Daniel. அப்போ அவன் he was selected, எல்லாமே பண்ணான். But he knew the purpose for what God called him. So he said, I'll better listen to God. I don't want the king's meat. ராஜாவின் போஜனத்தில் எனக்கு வேண்டாம், பங்கு வேண்டாம், நான் என் தேவனுடைய போஜனத்தில் வச்சுக்கிறேன். அப்படி அந்த இன்டென்ஷன் தான் கர்த்தர் பார்த்தாரு. ஓகே, பையன் மெச்சூர்டாக இருக்கிறான், ரெடியாக இருக்கிறான், இவனை எடுத்து பயன்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணுறாரு. நீ நம்ம சரீரத்தோடு கோஆப்ரேட் பண்ணிட்டு உட்காந்துருப்போம்.
தேவ ஜனமே, யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சொந்த செய்கையில் போகிறோமா, தேவன் நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்தை ஓடுறோமா? யோசனை பண்ணி பாருங்கள். தனியாக உட்காந்து யோசனை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வசனத்தில் இவ்வளோ மீனிங் இருக்குது. இது இன்னும் பாதி தான் முடிச்சிருக்கேன், இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே போவேன். What is the purpose Lord? இந்த மாதிரி அவர்கிட்ட கேளுங்க. முழங்கால் போட்டு ஃபாஸ்டிங் போட்டு ஆவியானவர்கிட்ட கேளுங்க. ஃபாஸ்டிங் முடியல அட்லீஸ்ட் ஜபத்தை பண்ணி தனியாக கேளுங்க. He will reveal things to you. Otherwise you lose out. அப்புறம் இல்லாட்டி போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கல்லறையில் படுக்க போகும்போது ஒன்றும் வேறு பேர், பிறந்த தேதி இறந்த தேதி போட்டு விட்ருவாங்க. ஒரு அச்சீவ்மெண்ட்டும் கிடையாது. கல்லறையில் போடுறாங்களோ இல்லையோ, ஆண்டவரோட கணக்கில் எழுதி வச்சுருவாரு, இவன் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தான்னு சொல்லிட்டு. தேவ ஜனமே, யோசனை பண்ணுங்க, சிந்திங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுது என் தேவனாய் கர்த்தாவே, இந்த வசனத்தை இவர்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இவர்கள் இதை பிடித்து கொண்டு தேவனை தங்கள் சொந்த இரட்சகராகவும், கர்த்தாவே தங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாகவும் அவர் தெரிந்து கொண்டு உம்முடைய பர்பஸை அறிந்து அதன்படி நடக்க இவர்களுக்கு கிருபை தாருங்க. இந்த உலகத்தின் காலத்தில், இந்த காலத்தில் உலகத்தை சிநேகிக்காமல் உம்மை மட்டும் பிடித்து கொண்டு உம்மை சிநேகித்து அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியாலன்னு போட்டிருக்கு. உண்மையில் வாஞ்சியாக வச்சு நான் அவரை திருப்தி பண்ணுவது எப்படி அப்படின்னு, அது அவரோட ஒப்பீனியன் வண்டி எனக்கு வேண்டும் என்று உம்மை பிடித்து கொண்டு அவர்கள் ஜீவிக்க எத்தனையோ பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் அத்தனை பேரை நீர் தொடுங்க. ஆவியானவர் தொடுவீராங்க. தேவனுடைய பலத்த கரம் அவர்களை தொடட்டும், மாற்றட்டும். அவர்கள் தங்கள் வாழ்வின் பிறந்ததன் நோக்கத்தை, இந்த உலகத்தில் நீர் கொண்டதன் நோக்கத்தை அறிந்து அதன்படி ஜீவிக்க கிருபை தாருங்க. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.